Welcome to wow movies Tamil channel. இப்போ ரீசெண்டாக OTTல ரிலீஸ் ஆயிருக்க 4 Thriller படங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த 4 படங்களுமே தமிழ் டப்பிங்லேயே அவைலபிளாக இருக்குது. இந்த படங்கள்லாம் எப்படி இருக்குது, பார்க்கலாமா இல்லையா அப்படிங்கிறத நான் சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம வாவ் மூவிஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிற படம் odela 2 அப்படிங்கிற ஒரு ஹாரர் Thriller படம். இந்த படம் சில மாதங்களுக்கு முன்னாடி தான் தேட்டரில் ரிலீஸ் ஆச்சு. இப்போ இன்னைக்கு OTTல ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்துடைய ஸ்டோரியை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒடிலா ரயில்வே ஸ்டேஷன் அப்படிங்கிற ஒரு படம் 2022 வருஷம் ரிலீஸ் ஆச்சு. அது ஒரு கிரைம் Thriller படம். அந்த படத்துடைய இரண்டாம் பாகம் தான் இந்த படம். ஸோ இந்த படம் அப்படியே ஆப்போசிட்டா ஹாரர் Thriller மோட்ல எடுத்திருக்காங்க. இந்த படத்துல தமன்னா தான் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்துடைய ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, படத்துடைய ஸ்டார்டிங் சீன்லேயே ஒரு ஸ்கூல் படிக்கக்கூடிய ஒரு சின்ன பொண்ணு கையில ஒரு வெட்டப்பட்ட தலையோட போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து நிக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. இதே மாதிரியான ஒரு சீன் ஒடிலா ரயில்வே ஸ்டேஷன் படத்துலையும் வந்திருக்கும். ஸோ இதை கட் பண்ணி அடுத்த சீன்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்ல வில்லனா இருக்கக்கூடிய அந்த கில்லருடைய தலையை வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயின் வெட்டியிருப்பாங்க. அந்த உடலுக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ற மாதிரி இந்த படத்துல காட்டியிருப்பாங்க. அப்படி போஸ்ட்மார்ட்டம் பண்ணப்பட்டதுக்கு அப்புறம் அந்த உடலை அந்த ஊர் மக்கள் கிட்ட ஒப்படைக்கிறாங்க. அந்த ஊர் மக்கள்லாம் என்ன பண்றாங்க, அதுவும் ஊர் தலைவருடைய பொண்ணை தான் ஃபர்ஸ்ட் பார்ட்ல இந்த கில்லர் கொலை செஞ்சிருப்பான், அதுக்கு பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக இறந்து போனவன் இறந்து போனதுக்கு அப்புறம் கூட நிம்மதியா இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு வித்தியாசமான ஒரு சடங்கை பண்றாங்க. அதாவது சமாதி செசன் அப்படிங்கிற இந்த ஒரு சடங்கை பண்ணுனா இறந்து போனவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையாம ஊருக்குள்ளேயே நரக வேதனை அனுபவிச்சு சுத்துன்னு சொல்றாங்க. அந்த சடங்கு எல்லாம் எப்படி பண்றாங்க அப்படிங்கிறத நீங்க படத்தை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த ஒரு சடங்கை பண்ணதுக்கு அப்புறம் அந்த ஊருக்குள்ள நடக்கக்கூடிய அமானுஷ்யமான சம்பவங்கள், தமன்னா எப்படி இந்த ஊருக்கு இந்த ஒரு பிரச்சனைக்குள்ள வந்தாங்க, இந்த ஊர் மக்கள் எல்லாம் அந்த கொடூரமான பேய்கிட்ட இருந்து தப்பிச்சாங்களா இல்லையா, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் பதில் தான் இந்த படத்துடைய மீதி கதை. இந்த படம் பாத்தீங்கன்னா மொத்தமா 2.5 மணி நேர படம். நான் இப்ப சொன்னது வெறும் 10 நிமிஷம் அந்த படத்துல என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஒரு இன்ட்ரோடக்ஷன் மாதிரி தான் சொல்லியிருக்கேன். இதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் இந்த படத்துல நடக்கும், அதையெல்லாம் நீங்க படத்தை பார்த்தே தெரிஞ்சுக்குங்க. ஸோ இப்போ இந்த படத்துடைய பாசிட்டிவ்குள்ள போகலாம். இந்த படத்துடைய பாசிட்டிவ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்துல நடிச்ச எல்லாத்துடைய ஆக்டிங்கும் ஓரளவுக்கு நல்லாவே இருந்துச்சு. அதுவும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் சுவாரஸ்யமாக கொண்டு போயிருந்தாங்க. அதில் காட்டப்படுற அமானுஷ்யமான சீனாக இருக்கட்டும், இல்லை அவங்க பண்ணக்கூடிய வித்தியாசமான சடங்காக இருக்கட்டும், அதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. நம்மளை பார்க்க வச்சிருச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃபை ஃபுல்லாகவே பார்க்க வச்சிருச்சு. இன்டர்வல் பிளாக்ல வரக்கூடிய அந்த சீன்ஸும் நல்லாவே இருந்துச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய கிளைமேக்ஸ் சீன் ஓரளவுக்கு ரசிக்கும்படியாகவே இருந்துச்சு. இந்த படத்தில் வரக்கூடிய அந்த VFX, graphics, அதுக்கப்புறம் அந்த அமானுஷ்யமான சீன்ஸு, எடிட்டிங், இது எல்லாமே இந்த படத்துடைய பாசிட்டிவ்னு சொல்லலாம். ஸோ இப்போ இந்த படத்துடைய பாசிட்டிவை கேட்டுட்டு டைரக்டாக இந்த படத்தை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக திரும்ப வந்து என்ன திட்டுவீங்க. ஏன்னா இந்த படத்தில் நெகட்டிவும் இருக்குது. அதை ஃபுல்லாக கேட்டுட்டு நீங்கள் இந்த படத்தை போய் பாருங்க. ஸோ இந்த படத்துடைய நெகட்டிவ் என்னன்னா, ஹீரோயினுடைய இன்ட்ரோடக்ஷனே செகண்ட் ஹாஃப்ல தான் கொடுப்பாங்க. அந்த இன்ட்ரோடக்ஷனும் அந்த தெலுங்கு படத்துல ஹீரோவுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய அந்த ஃபைட் சீன் மாதிரி இன்ட்ரொடக்ஷன் கொடுத்துருப்பாங்க. அது கொஞ்சம் ரசிக்கிற மாதிரி இல்லை. ஹீரோயின் எப்போ அந்த ஊருக்குள்ள வர்றாங்களோ அதுக்கப்புறம் அங்கே நடக்கக்கூடிய சம்பவம் எல்லாம் கொஞ்சம் சுவாரஸ்யம் இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக போன மாதிரி தான் இருந்துச்சு. நிறைய ஆக்ஷன் சீன்ஸ், அதுவும் கமர்ஷியல் எலமெண்ட் நிறையவே இந்த படத்தில் மிக்ஸ் ஆயிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வரக்கூடிய சில சீன்ஸ் எல்லாம் அருந்ததி படத்தில் வரக்கூடிய சில சீன்ஸ் மாதிரியே இருந்துச்சு. ஈவன் கிளைமேக்ஸில் கூட அந்த படத்துடைய சாயல் இருந்துச்சு. இந்த படத்தில் சில லாஜிக் மிஸ்டேக் இருக்க தான் செய்யுது. ஃபர்ஸ்ட் ஹாஃபையும் கிளைமேக்ஸையும் மைண்டில் வச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த படம் ஒன் டைம் பார்க்கலாம் அப்படிங்கிற கேட்டகரியில் இருக்கக்கூடிய படம் தான். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ட்ரை பண்ணுங்க. இந்த படத்தில் கொஞ்சம் அடல்ட் சீன்ஸும் இருக்கு, கொஞ்சம் வயலன்ஸும் இருக்கு. ஃபேமிலியோட பார்க்கலாமா இல்லையா அப்படிங்கிறத நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. இந்த படத்தை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அமேசான் பிரைம்ல தமிழ் டப்பிங்லேயே அவைலபிளா இருக்கு. IMDbல 10க்கு 8.6 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஒன் டைம் ட்ரை பண்ணுங்க. இப்போ நம்ம ரெண்டாவதா பார்க்க போற படம் இப்போ ரீசெண்டா OTTல ரிலீஸ் ஆன பயோ அப்படிங்கிற ஒரு த்ரில்லர் படம். இந்த படத்துடைய ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, சிலர் இல்லீகலா கெமிக்கல் ஃபேக்டரி நடத்திட்டு இருக்காங்க. அவங்கள பிடிக்க வரும்போது அந்த கெமிக்கல் வந்து தெரியாம பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆத்துல கலந்துருது. அந்த கெமிக்கல் கலந்ததுக்கு அப்புறம் அந்த ஆத்துக்குள்ள இருந்த முதலைகள் எல்லாம் ரொம்ப வித்தியாசமா பிஹேவ் பண்ண ஆரம்பிக்குது, ரொம்ப கொடூரமா மாற ஆரம்பிக்குது. இந்த சம்பவம் நடந்து கொஞ்ச நாள் கழிச்சு ஹீரோயினும் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸும் வெக்கேஷனுக்கு போறதுக்காக ஒரு பிளேன்ல போறாங்க. இவங்க இந்த மாதிரி ஒரு பிளேனை எடுத்துட்டு போறாங்கிற விஷயமே யாருக்கும் தெரியாது. இல்லீகலாக தான் போயிட்டு இருக்காங்க. அப்படி போகும்போது சடனா ஒரு ஆக்சிடென்ட் ஆகி அந்த பிளேன் வந்து ஒரு ஆத்துக்குள்ள விழுந்துருது. அந்த ஆறு தான் நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன கெமிக்கல் கலந்த ஆறு. ஸோ இப்போ ஹீரோயினும் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸும் அந்த முதலைகிட்ட, அங்கே இருக்கக்கூடிய அந்த முதலைகிட்ட மாட்டிக்கிட்டு தப்பிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறதான் இந்த படத்துடைய மீதி கதை. ஸோ இந்த படத்தில் நடிச்சிருந்த எல்லாத்தோடைய ஆக்டிங்கும் ஓகே அப்படின்னு சொல்ற மாதிரி இருந்துச்சு. ஃப்ளைட் கிராஷ் ஆகக்கூடிய அந்த சீன்லாம் ஓரளவுக்கு ரியலாகவே எடுத்திருந்தாங்க. இந்த படத்துடைய பெரிய டிராபேக் என்ன அப்படின்னா, அந்த முதலையை காட்டக்கூடிய சீன்ஸ், முதலை எல்லாத்தையும் துரத்துது, கடிக்க வருது, சாப்பிடுது. அந்த ஒரு சீன்ஸை பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் கூட இம்பாக்ட் ஆகவே இல்லை, கொஞ்சம் கூட ஃபீல் ஆகவே இல்லை, பயமாகவும் இல்லை. 1990லயே அனகொண்டா இல்லாத ஒன்றை வந்து இருக்கிற மாதிரி காட்டி பயமுறுத்தியிருந்தாங்க. ஆனால் 2025 இப்போ இந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஆனால் அந்த அளவுக்கு சொல்லிக்கிற மாதிரி கிராஃபிக்ஸ் இல்லை. இந்த படம் ஒரு பிலோ ஆவரேஜான படம் தான். மொத்தமாகவே 1.5 மணி நேரம் படம் தான். இந்த படத்தை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஒன் டைம் ட்ரை பண்ணுங்க. IMDbல 10க்கு 4.3 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அமேசான் பிரைம்ல தமிழ் டப்பிங்லேயே அவைலபிளாக இருக்குது. பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஒன் டைம் ட்ரை பண்ணுங்க. இப்போ நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற படம் டென் ஆஃப் தீவ்ஸ் அப்படிங்கிற ஒரு ஹாலிவுட் படம். இப்போ தான் இந்த படம் வந்து தமிழில் போட ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்துடைய ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, நம்ம ஹீரோ லாஸ் ஏஞ்சல்ஸில் போலீஸ் ஆஃபீஸராக இருக்காரு. அவருக்கு டிவோர்ஸ் ஆயிருக்கும். ஆனால் ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருப்பாங்க. அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் மூலமாக பிரான்ஸில் இருக்கக்கூடிய கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு கும்பலுடைய கான்டாக்ட் கிடைக்குது. அங்கே அவங்கள மீட் பண்ண போறாரு. கொஞ்ச நாள் கழிச்சு சில சுச்சுவேஷனால நம்ம ஹீரோவும் அவங்க குரூப் கூட சேர்ந்து கொள்ளையடிக்கிற விஷயங்களை பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஆல்ரெடி அந்த கொள்ளையடிக்கிற குரூப் வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் சென்டர்ல இருக்கக்கூடிய சில டைமண்ட்ஸை கொள்ளையடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டுட்டு இருக்காங்க.
அந்த பிளான்குள்ள நம்ம ஹீரோவும் உள்ள வராரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படிங்கறதான் இந்த படத்துடைய மீதி கதை. ஸோ இந்த படம் 2003வது வருஷம் பெல்ஜியத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவம், அதாவது ஒரு டைமண்ட் சென்டர்ல கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்தை மையமாக வச்சு எடுத்திருப்பாங்க. ஸோ இந்த படம் ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படமாவே இருந்தாலும் பெருசாக ஆக்ஷன் காட்சியெல்லாம் பெருசாக இருக்காது. இது ஒரு ஹீஸ்ட் த்ரில்லர் அப்படின்னே சொல்லலாம். 2-3 கொள்ளையடிக்கிற சீன்ஸ் எல்லாம் வரும். அந்த 2-3 சீன்ஸும் ஓரளவுக்கு சுவாரஸ்யமாக கொண்டு போயிருந்தாங்க. அவங்க போடக்கூடிய பிளானு, அதை எக்ஸிக்யூட் பண்ண விதம், இதெல்லாமே கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்துச்சு. ஹீரோவுடைய ஆக்டிங்கும் நல்லா இருந்துச்சு. ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கான அந்த கெமிஸ்ட்ரிலாம் ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. அவங்க வரக்கூடிய அந்த போர்ஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் சஸ்பென்ஸாகவே கொண்டு போயிருந்தாங்க. கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட் இருக்கும், அதுவும் நல்லாவே இருந்துச்சு. ஸோ ஹீஸ்ட் பட ரசிகர்களுக்கு இந்த படம் பிடிக்கிறதுக்கு ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த படத்தை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அமேசான் பிரைம்ல தமிழ் டப்பிங்லேயே அவைலபிளாக இருக்குது. IMDbல 10க்கு 6.3 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஒன் டைம் ட்ரை பண்ணுங்க. இப்போ நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிற படம் 2024வது வருஷம் ரிலீஸ் ஆன ஹாலிவுட் படமான அப்சல்யூஷன் அப்படிங்கிற ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படம். இந்த படத்தை இப்போ தான் தமிழ் டப் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துடைய ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, இந்த படத்துடைய ஹீரோ வயசானவர் மாதிரி காட்டியிருப்பாங்க. அவருடைய பாஸ்ட்ல அவர் பாக்ஸராக இருந்திருப்பாரு. அவருக்கு கொஞ்சம் மெடிக்கல் ப்ராப்ளம் வேற இருக்கு, அதாவது மெமரி லாஸ் ப்ராப்ளம் இருக்கு. நம்ம தமிழ்ல ரிலீஸ் ஆச்சு இல்லையா ஸ்மைல் மேன் அப்படிங்கிற ஒரு படம், அந்த படத்துல சரத்குமாருக்கு ஒரு மெமரி லாஸ் ப்ராப்ளம் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய மெமரிஸ்லாம் குறைஞ்சிக்கிட்டே போகும், அழிஞ்சிக்கிட்டே போகும். 2 வருஷத்துல ஃபுல்லா மறந்துடுவார் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன். அதே மாதிரியான ப்ராப்ளம் தான் இந்த படத்தோடைய ஹீரோவுக்கும் இருக்கும். இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல கேங்ஸ்டர் குரூப் வேற நம்ம ஹீரோவை தேடிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஹீரோவை சுத்தி நடக்கக்கூடிய சம்பவம் தான் இந்த படத்துடைய மீதி கதை. ஸோ இந்த படம் எப்படி இருக்கும், பார்க்கலாமா இல்லையா அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஸோ இந்த படத்துல ஹீரோவுடைய பர்ஃபார்மன்ஸ் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஆனால் அவரை தவிர பெருசாக மற்றவங்களாம் நடிச்ச மாதிரியே இல்லை. ரொம்ப பிலோ ஆவரேஜாக தான் இருந்துச்சு மற்றவங்களுடைய ஆக்டிங் எல்லாம். பெருசாக ஆக்ஷன் சீன்ஸ்லாம் இல்லை. ஆக்ஷன் த்ரில்லர் படம் அப்படின்னு வெளியே சொல்லிக்கிட்டாலும் ஆக்ஷன் சீன்ஸ்லாம் பெருசாக இல்லை. அங்கங்கே கொஞ்சம் அடல்ட் சீன்ஸ் இருக்குது. ஃபேமிலியோட பார்க்கலாமா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. இந்த படம் நிறைய இடத்துல போர் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. பிலோ ஆவரேஜான படம் தான். பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஒன் டைம் ட்ரை பண்ணுங்க. அமேசான் பிரைம்ல தமிழ் டப்பிங்லேயே அவைலபிளாக இருக்குது. IMDbல 10க்கு 5.2 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஒன் டைம் ட்ரை பண்ணுங்க. ஸோ இதே மாதிரி சூப்பரான படங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம வா மூவிஸ் தமிழ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.